மதுரை வாடிப்பட்டியில் கோலாகலம். அகில இந்திய அளவிலான ஹாக்கி போட்டிகள் தொடக்கம். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியில் இந்திய அளவிலான முன்னணி வீரர்கள் பங்கேற்கும் முதலாம் ஆண்டு அகில இந்திய ஹாக்கி திருவிழா இன்று பிரம்மாண்டமாக தொடங்கியது. வாடிப்பட்டி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் நடைபெற்று வரும் இப்போட்டிகளை முன்னாள் இந்திய ஹாக்கி வீரர் வி. ராஜா அவர்கள் முன்னின்று ஏற்பாடு செய்துள்ளார். மறைந்த விளையாட்டு ஹாக்கி ஆர்வலர்களான எல். ராஜு, டி. வீராசாமி மற்றும் ராமானுஜம் ஆகியோரின் நினைவாக இந்த மாபெரும் தொடர் நடத்தப்படுகிறது. இன்று தொடங்கி தொடர்ந்து 3 நாட்களுக்கு நடைபெறவுள்ள இந்த தொடரில் இந்தியா முழுவதிலும் இருந்து 12 முன்னணி அணிகள் பங்கேற்கின்றன. தமிழ்நாடு, கர்நாடகா, ஹரியானா, கேரளா என தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த தலை சிறந்த அணிகள் பங்கேற்கின்றன. இந்தியா முழுவதிலும் இருந்து சர்வதேச தரம் வாய்ந்த வீரர்கள் வாடிப்பட்டிக்கு வருகை தந்துள்ளதால் அப்பகுதி மக்கள் மற்றும் விளையாட்டு ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளது. வாடிப்பட்டி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதி இளைஞர்களுக்கு ஹாக்கி விளையாட்டின் மீது ஆர்வத்தை ஏற்படுத்தவும் கிராமப்புற வீரர்களின் திறமையை வெளிக்கொண்டு வரவும் இந்த தொடர் ஒரு சிறந்த பாலமாக அமையும் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளனர். வாடிப்பட்டிக்கு பெருமை சேர்க்கும் வகையில் சர்வதேச தரத்திலான இந்திய அளவிலான வீரர்களுடன் விளையாடுவதன் மூலம் உள்ளூர் வீரர்களுக்கு கிடைக்கும் அரிய வாய்ப்பு. 3 நாட்களும் அனல் பறக்கும் லீக் மற்றும் இறுதிப் போட்டிகள். திறமைமிக்க ஹாக்கி வீரர்களை ஊக்குவிக்கும் விதமாக நடைபெற்று வரும் இந்த தொடர் மதுரை மாவட்ட விளையாட்டு வரலாற்றில் ஒரு முக்கிய மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது.
புது இதாக இருக்குது சார், எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. என் தம்பி வாடிப்பட்டி ராஜா வந்து ஒரு சின்ன வயசுலேருந்து இது மாதிரி நல்லா விளையாண்டு இன்றைக்கி இந்த ஒரு லெவலில் இந்த குக்கிராமத்தில் பிறந்து இன்றைக்கி இந்த லெவலில் வந்து இன்னும் நாலு பேருக்கு ஊக்குவிக்கிற மாதிரி மேட்ச் நடத்துகிறாங்க. இது ரொம்ப பெருமையாக இருக்குது சார். தம்பியோட பிறந்ததுக்கு நான் பெருமைப்படுறேன் சார். தம்பியோட அக்காவாக இருந்து நான் பெருமைப்படுறேன். என் பேர் Vasanthi sir, BTech chemical engineering advocate sir.
Duraisamy sir, அவர் ஏர்ஃபோர்ஸ் பிளேயர். அவர் இங்கே ஹெட்மாஸ்டராக இருந்தார். அப்போ போய் முத முத 10 ஸ்டிக் வாங்கிட்டு வந்து பழக ஆரம்பித்தோம். அப்புறம் இடையில கொஞ்சம் நின்ற உடனே அடுத்து ராஜமாமா வந்தார், ஃபிசிக்கல் டைரக்டர். அவர் வரவும் வெறி ஆகிட்டோம், ஒரே தான் ஹாக்கி விளாண்டே ஆகணும்னு. அன்னைக்கு ஒரு 5 ஸ்டிக்கு மிச்சம் இருந்துச்சு, அதை வச்சு உருவாக்க ஆரம்பித்தோம். அப்படியே வந்து பஞ்சாப் டைகர் அன்றைக்கி அதுதான் பெரிய ஸ்டிக்கர். அந்த ஸ்டிக்கை போய் நம்ம எடுக்க போனோம்னா, இடே அந்த ஸ்டிக்கை தொடாத, அது 25 ரூபா ஸ்டிக்கு, அதெல்லாம் அப்பாயின்மெண்ட் பிளேயர்ஸ்ன்னுவாங்க. அதை நம்ம எடுத்து விளாட மாட்டோமான்ற ஒரு எண்ணம். ஏதோ நம்மளுக்கு விளையாட சொல்லியிருக்காரு கடவுள், சில பையங்களும் நம்மள மாதிரியே வரணும் எல்லா பையங்களும் சொல்லி அப்படியே உருவாக்கணும். அன்றைக்கி வந்த பசங்க பூராமே எல்லாமே அந்த மாதிரி இருந்தாங்க. நம்ம சொன்னது பூரா கேட்டாங்க. நமக்கு நம்ம சார் என்னென்னா பண்ணாரோ எல்லாமே ஒரு எங்களுக்கு வந்து ஹாக்கிங்கிறது வாடிப்பட்டில் எல்லாருக்குமே பிளட்டில் ஊறிடுச்சு. சம்மரில் நடத்தியே ஆகணும் அப்படின்ற ஒரு வெறி எல்லாருக்குமே இருக்குது. கட்டாயம் விளையாண்டே ஆகணும் எல்லாருமே.
அது அப்படியே இப்போ பழகியாச்சு எல்லா பேருமே. நாங்கள்
இல்லை, இப்போ இன்னைக்கு இருக்கிற பிளேயர்ஸ்லாம் கிரிக்கெட்டு, கபடி இந்த மாதிரி இருக்கும்போது
அதாவது இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸை வந்து இவங்களை மற்ற பையன்களை இதுக்கு முன்னாடி இருக்கவங்கள ஹேண்டில் பண்ண மாதிரி பண்ண முடியலை இன்றைக்கி இருக்கிற பையங்களை.
ம்.
ஏன்னா அவங்களுடைய பிஹேவியர் வேறு. இந்த பையங்களை இது 5 ரவுண்டு முன்னுக்கு ஓடியே ஆகணும், கடைசியில் பின்னுக்கு 2 ரவுண்டு ஓடணும், விளையாண்டு முடிச்சுட்டு 2 ரவுண்டு பின்னாடி ஓடுங்கடா அப்படின்னு அந்த அளவுக்கு இன்றைக்கி யாருமே இல்லை. அன்றைக்கி அப்படி ஓடினதுனால தான் இன்றைக்கி எல்லா பேரும் அவ்வளோ பெரிய ஜாபில் இருக்காங்க.
ம்.
அதனால் நமக்கு அது ஒரு பெரிய, இவ்வளோ பேர் மிலிட்ரிக்கு போயிட்டாங்க, இவ்வளோ பேர் இருந்தால் மிலிட்ரியில் இந்தியன் பிளேயர் எல்லாருமே போய் எல்லாமே மிலிட்ரியில் வந்து சர்வீசஸ் பிளேயர் எங்கள் ஊரில் 3-4 பேர் இருக்காங்க. சர்வீசஸ் முடித்து கோச்சாக வேறு 2 வருஷம் இருந்துட்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய காட்ஸ் கிஃப்ட்டு சார். ஓட சொன்னாவே நாளைக்கு இங்கே யாருமே எட்டி பார்க்க மாட்டாங்க சார். இப்போ அப்படி ஆயிடுச்சு சார். அதனால் அவங்க டீச்சர்ஸும் வந்து ரொம்ப கொஞ்சம் ஹார்டாக பேசணும்னாவே வரமாட்டேங்கிறாங்க. ஓட சொன்னால் நாளைக்கு பள்ளிக்கூடம் விட்டு அங்கிட்டே ஓடிடுவாங்க, இங்கிட்ட எட்டி பார்க்க மாட்டாங்கன்றாங்க. நம்ம வந்தோம்னா நம்ம பிளேயர்ஸ் நம்ம பசங்க நம்மளை மாதிரி வரணும், பின்னாடி ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அது அவங்கள சொல்லியும் தப்பு இல்லை சார். என்னுடைய ஒப்பீனியன், இன்றைக்கி இருக்க அவங்க பேரண்ட்ஸு சரியில்லை. இன்றைக்கி ஒரு 7th 8th படிக்கிறேன் பாக்கெட்டில் 500 ரூபா தாள் இருக்குது. அப்போ நமக்கு எப்படி இருக்கும்? அன்றைக்கி ஒரு ஸ்டிக்கு வாங்கணும்னா 25 ரூபா 30 ரூபான்னா அன்றைக்கி அடே அப்பா அப்படின்னா. இன்றைக்கி சாதாரணமாக பேசுகிறாங்க எல்லோரும்.
Indian international hockey player, Indian former Indian team captain from SAF Games. நான் இந்த வாடிப்பட்டியில் வந்து ஹாக்கி கற்றுக்கிட்டு இன்றைக்கி உலக அளவில் எனக்கு சாதனை படிக்கிறதுக்கு இந்த ஊர் தான் எனக்கு ஒரு சான்றாக இருந்துச்சு. அதற்கு பறைசாற்றும் வழியாக ஒரு ஹாக்கி அகாடமியை வந்து 2014 ஆரம்பித்து இன்றைக்கி 11 வருஷம் கடந்து இன்றைக்கி இந்த அகாடமி வந்து தேசிய அளவில் விளையாண்டு கொண்டு இருக்குது. அதற்கு ஏழை ஏழை எங்கே வேணாலும் ஹாக்கி திறமையில் வெளிப்படுத்தும் மாணவர்களை தேர்ந்தெடுத்து இந்த அகாடமி வந்து தேசிய விளையாட்டு போட்டிக்கு அனுப்பி கொண்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சம்மர் கேம்ப்பு இலவசமாக பண்ணுறோம். அது இது போன்ற விளையாட்டு போட்டிகளை மாநில அளவில் பண்ணியிருக்கோம். இதில் முதல் முறையாக ஒரு அகில இந்திய ஹாக்கி போட்டியை நடத்தணும்னு சொல்கிற ஒரு வைராக்கியத்தை என்னுடைய எல் ராஜு உடற்கல்வி இயக்குனர் அவரோட நினைவாக இந்த வாடிப்பட்டியில் ஒரு கால் ஊன்றணும், அவருடைய நினைவு என்றைக்கும் இருக்கணும்னு சொல்கிறதுக்காண்டியும், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய தந்தை டி வீராசாமி ஏஇ அவர்களின் நினைவாக இருவரும் கலந்து எங்களுக்கு உறுதுணையாக ஏஆர்எஸ் ஸ்டீல் கம்பெனி இணைந்து இந்த அகில இந்திய ஹாக்கி போட்டியை நடத்தி கொண்டிருக்கோம். 12 அணிகள் வந்து இந்தியாவிலிருந்து பங்கு கொண்டு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி இந்த வாடிப்பட்டி வந்து ஒரு சிறிய கிராமமாக இருந்தாலும் இன்றைக்கி ஹாக்கி வந்து உலக அளவில் தெரியப்படுத்துறதுக்கு இது ஒரு உதாரணமாக இருக்கிறது. நல்ல காரியங்களை இந்த Vadipatti Raja charitable trust and Vadipatti Raja hockey academy பார்த்திங்கன்னா ஒரு இங்கே தமிழ்நாடு உள்ள எல்லா மாவட்டங்களும், அது மட்டும் இல்லாமல் கர்நாடகா, ஆந்திரா, பாண்டிச்சேரி அண்டு ஹரியானா, பஞ்சாப் இது போன்ற எல்லா மாவட்டங்களும் இது பண்ணுறேன். இது முதல் முறையாக மோஸ்ட்லி வந்து ஆஸ்ட்ரோ டர்ஃபில் தான் வந்து ஹாக்கி விளாடுவோம். இப்போ மண் கிரௌண்டில் வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். இன் ஃப்யூச்சரில் வந்து இந்த டோர்னமெண்ட்டு வருடத்திற்கு அதிகப்படியான இம்ப்ரூவ்மெண்ட்டை சந்திக்கும். நல்ல திறமையுள்ள விளையாட்டு வீரர்கள் வந்து நிறைய இன்டர்நேஷ்னல் லெவலில் உருவாக்கியிருக்காங்க. தமிழ்நாட்டில் நிறைய ஜாம்பவான்கள், ஒலிம்பியன்ஸு, இன்டர்நேஷ்னல்லாம் இருக்கிறோம். அவங்களெல்லாம் ஒரு வெளிப்படுத்தி அவங்களோட திறமையை வந்து இளம் தலைமுறைக்கு கொண்டு போகணும்னு சொல்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. இன்னொரு கோரிக்கை என்னென்னா, இது முறை ப்ரைவேட் செக்டார்கள் வந்து எங்களுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸு, எங்களுக்கு ஃபினான்சியல் சப்போர்ட் கிடச்சிச்சின்னா நிறைய இளைஞர்களை ரூரல் சைட்லேருந்து உருவாக்குவதற்கு நாங்கள் என்றைக்கும் கடமைப்பட்டுள்ளோம். அதில் இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு முக்கியம். விளையாட்டு மட்டும் விளையாட்டாக போயிடக்கூடாதுல்ல. இப்போ நான் விளையாண்டனால தான் இந்தியன் பேங்க்கில் ஒரு சீனியர் மேனேஜராக இருக்கிறேன். இப்போ இந்த சின்ன இளம் தலைமுறைகளுக்கு வேலை வாய்ப்புகளை அதிகரித்து கொடுக்க வேண்டும். ஒரு மாநில அளவிலும் சரி, ஒரு தேசிய அளவிலும் சரி. இது வரைக்கும் வந்து தேசிய லெவலில் ஒரு வேலை வாய்ப்புனா சென்ட்ரல் கவர்மெண்ட் மட்டும் தான் வாய்ப்புகள் இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட்டில் போலீஸ் மட்டும் தான் இருக்காங்க. இந்த அதர் டிபார்ட்மெண்ட்டெல்லாம் வாய்ப்பு கொடுக்கணும். அதுக்காண்டி தான் என்னோட கோரிக்கை.